யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். என் மகனே, என் மகளே, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த 25வது வருடம் எப்படி இருக்கும்? என் வாழ்க்கையில் என்ன நன்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார்? எனக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார்? என் குடும்பத்தில் என்ன நடக்க போகிறது? நான் இதுவரைக்கும் இந்த மாதிரி காரியங்களை கடந்து வந்திருக்கிறேன். இந்த வருடத்தில் என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? பலவிதமான கேள்விகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள். ஆண்டவர் Jesus வை நோக்கி நீங்கள் பார்க்கிறதுனால Jesus உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, மகளே, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். I will come to you and I will bless you. உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர். இங்கே இந்த இடத்துல Jesus வின் நாமத்தை துதித்து பாடி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறோம். உங்க வீட்டில் நீங்க இருக்கிற இடத்துல Jesus வின் நாமத்தை விசுவாசித்து துதித்து அவரை மகிமைப்படுத்துகிறீங்க. அவரை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிறவர். இந்த உலகத்தில் ஆண்டவர் இயேசு இறங்கி வந்தபோது மனிதர்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராய் உலாவிக் கொண்டிருந்தார். ஜனங்கள் பலவிதமான பாடுகள், வேதனையிலே நெருக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் பாவத்தின் பிரச்சனை, இன்னொரு பக்கம் வியாதினால் உண்டான பிரச்சனை, இன்னொரு பக்கம் பிசாசினால் உண்டான போராட்டம், மனிதருடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, அடிமைத்தனத்தினால் உண்டான ஒரு காரியம், பயம் உள்ளத்தை சூழ்ந்திருந்தது, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற சூழ்நிலை. இயேசு அந்த மக்களை பார்க்கிறார். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே, தொய்ந்து போனவர்களாய் இருக்கிறாங்களே. அவர் மனதுருகினார். தேவையுள்ள மக்கள், பாடுகள் மத்தியில் இருக்கிற மக்களை பார்த்து இயேசு மனதுருகினார். அந்த மக்களுக்கு அற்புதங்களை செய்தார். ஒரு சமயம் நாயின் என்று சொல்லப்பட்ட ஊருக்கு ஆண்டவர் போகிறார். அங்கே ஒரு விதவை, ஏற்கனவே அந்த மகள் கணவனை இழந்து விட்டார்கள். அந்த விதவைக்கு ஒரே ஒரு மகன்தான் இருந்தான். அந்த மகன்தான் ஆதரவு எல்லாமே. அந்த மகனும் மரித்து விட்டான். அவன் இப்பொழுது மரித்து அவனை அடக்கம் பண்ண கொண்டு போகிறார்கள். அவள் அழுது கொண்டே வருகிறாள். இயேசு அப்பொழுது அந்த இடத்துக்கு வருகிறார். அதை சந்திப்பதற்கு, அந்த விதவையினுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவே இயேசு அங்கே போகிறார். ஆண்டவர் வந்து நின்று, நீ அழாதே என்று ஆறுதல் படுத்தி அந்த வாலிபனை உயிரோடு கூட எழுப்பினார். அவர் வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார். அந்த விதவையினுடைய கண்ணீரை துடைக்க ஒரு அற்புதம் செய்தார். அப்பொழுது ஜனங்கள் சொல்றாங்க, லூக்கா 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, இவர் சாதாரண மனிதன் அல்ல, Jesus என்கிற இவர் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு மனிதனால் இப்படியெல்லாம் செய்ய முடியாது. வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் தமது ஜனங்களை சந்திக்கும்படி வந்திருக்கிறார். கடவுளே மனிதனாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். நம்மை சந்திக்க அவர் வந்திருக்கிறார். நமக்கு அற்புதம் செய்ய அவர் வந்திருக்கிறார். நம்முடைய துக்கத்தை மாற்ற அவர் வந்திருக்கிறார் என்று ஜனங்கள் இயேசுவை குறித்து சொன்னார்கள். லூக்கா 7ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் அதை வாசிக்கிறோம். கடவுள் நம்முடைய ஜனங்களை சந்திக்க வந்திருக்கிறார் என்று. அதுதான் இயேசு. காணக்கூடாத இறைவனாய் இருந்தவர் மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களை சந்தித்து அவர்களுக்கு அற்புதம் செய்ய மனிதனாய் வந்தார். அவரை தேடி அநேகர் போய் அற்புதம் பெற்று கொண்டாங்க. ஆனா இயேசு சிலரை தேடி போனார், சிலருடைய வீடுகளுக்கு போனார், அவர்களை சந்தித்தார், அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார். அப்படிப்பட்ட பல அற்புதங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது காரியம், பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் எழுதப்படுகிறது. இயேசு கிறிஸ்து எரிகோ என்ற பட்டணத்திற்கு வருகிறார். அங்கே ஒரு மனிதனை இயேசு சந்திக்கிறார். அவனுடைய பெயர் சகேயு என்பது. அவன் ஆயக்காரருக்கு தலைவனாக இருந்தான். பெரிய பணக்காரன், செல்வந்தன், அந்த ஊரிலேயே பெரிய செல்வந்தன் என்று சொல்லலாம். ஒரு பெரிய அரசாங்க அதிகாரியாய் பணி செய்கிறவன், அதாவது வரி வசூலித்து அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரி, ஒரு கவர்மெண்ட் ஒரு அதிகாரியாயிருந்தவன், டாக்ஸ் கலெக்டர், அந்த மாதிரி ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவன். நிறைய பணம் சம்பாதித்தான். அவனுடைய பதவியை வைத்து கொண்டு மக்களை ஏமாற்றி மக்களை கஷ்டப்படுத்தி அவன் பணத்தை அவன் சம்பாதித்து கொண்டிருந்தான். அதனால் அந்த மக்கள் அவனை வெறுத்தார்கள். அந்த ஊர்ல யாரும் அவன் வீட்டுக்கு போக மாட்டாங்க, அவனை மதிக்க மாட்டாங்க, அவனோடு பேச மாட்டாங்க, அவனை நேசிக்க மாட்டாங்க, அவனை சபிப்பாங்க. இவன் நம்மளை ஏமாற்றுகிறவன், நம்ம பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு சுருட்டுகிறவன், இவன் நமக்கு துரோகம் பண்ணுகிறவன். அந்த மாதிரி அவனை குறித்து தப்பாக பேசி அவனோடு யாரும் ஐக்கியப்படுவதே இல்லை. இவன் ஒரு பாவியான மனிதன் என்று அந்த ஊரே அவனை ஒதுக்கி வைத்திருந்தது. இப்ப அவனுக்கு நிம்மதி இல்லை, சமாதானமற்ற சூழ்நிலை. அப்பதான் இயேசு அவனை பெயர் சொல்லி அழைத்து, சகேயுவே, இன்றைக்கு உன் வீட்டுக்கு நான் வருகிறேன், உன் வீட்டில் நான் தங்க போகிறேன் என்று சொல்லுகிறார். அவனால நம்பவே முடியல, எங்க வீட்டுக்கு இயேசு வருகிறாரா? இந்த ஊருக்காரங்க யாருமே என் வீட்டுக்கு வர மாட்டாங்க, இந்த ஊருக்காரங்களை கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க, இந்த ஊருக்காரங்க என்னையும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட மாட்டாங்க, இந்த ஊர்ல உள்ளவங்க யாரும் என்னை நேசிக்க மாட்டாங்க, என்னை பாவின்னு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, எங்க வீட்டுக்கு இயேசு வருகிறாரா? அவனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஆண்டவர் கடவுள் தீர்க்கதரிசனி மக்களால் புகழப்படுகிறவர் எங்க வீட்டுக்கு வருகிறாரான்னு ஒரு பெரிய சந்தோஷம். சந்தோஷமாக இயேசுவை வீட்டிற்கு அழைத்து கொண்டு போகிறான். அப்படி போகிற வழியில அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, போய் போய் இவன் வீட்டுக்கா இயேசு போகணும், இவன் என்ன பெரிய பரிசுத்தவானா, இவன் ஏமாத்தி சம்பாதிக்கிறவன், அநியாயமா சம்பாத்தியம் பண்ணி சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான், நம்ம பணத்தை எல்லாம் சுருட்டுகிறவன், இவன் வீட்டுக்கா இயேசு போக வேண்டும் என்று அவனுடைய பாவத்தை குறித்த மக்கள் வெளிப்படையா பேசுகிறார்கள். இயேசு அமைதியா கேட்டுக்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். இயேசு ஒண்ணுமே சொல்லல. அவன் வீட்டுக்கு நான் வர்றேன்னு சொல்லுகிறார். அவனோடு அவர் போகிறார், அவ்வளவுதான். போகிற வழியில தான் அது நடக்கிறது. அப்பொழுது சகேயு நின்றான். இயேசு நிற்கிறார். திரள் கூட்ட மக்கள் எல்லாரும் நிற்கிறாங்க. ஊரை திரண்டு நிற்கிறாரு. சகேயு சொல்லுகிறான், ஆண்டவரே, என் ஆஸ்திகளிலே பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். நான் பெரிய பணக்காரன், நிறைய சம்பாதிச்சிருக்கிறேன், இதுவரை எந்த ஏழைக்கும் கொடுத்தது இல்லை. ஆனா இப்போ நான் சொல்றேன், என் சம்பாத்தியத்திலே சொத்திலே பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். யார்கிட்டையாவது அநியாயமாய் நான் வரி வசூலித்திருந்தால், யார்கிட்டையாவது அநியாயமாய் பணத்தை பிடுங்கி இருந்தால் நாலத்தனையாய் திரும்ப கொடுக்கிறேன், 4 மடங்காக திரும்ப கொடுக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லுகிறான். இப்ப எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, சகேயுவா மனம் திரும்பி விட்டான். அவனுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் வருகிறது. பாவ உணர்வு வந்து பாவத்தை விட்டு மனம் திரும்புகிற காரியம் நடைபெறுகிறது. இயேசு அவனை பார்த்து, நீ உன் ஆஸ்திகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுன்னு சொல்லவில்லை. இயேசு அவனை பார்த்து, நீ அநியாயமாய் வாங்கினதை 4 மடங்கா திரும்ப கொடுன்னு சொல்லவில்லை. ஆனால் இயேசுடைய பிரசன்னமே அவனை மாற்றுகிறது. இயேசு உங்க வாழ்க்கையில வந்துட்டா பாவம் தானாக வெளியேற போய்விடும். இயேசு உங்க வீட்டுக்குள்ளே வந்துவிட்டால் வெளிச்சம் வந்தவுடனே இருள் விலகுவதை போல உன்னுடைய வாழ்க்கை தலைகளாய் மாற்றப்பட்டு விடும். அதுக்குதான் இயேசு சொல்லுகிறார், நான் வருவேன், உன் வீட்டுக்கு வருவேன், உன் வாழ்க்கைக்குள்ளே நான் வருவேன், நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இப்ப இயேசு அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் கூறுகிறார். சகேயுவின் வீட்டுக்கே ஒரு ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், ரட்சிப்பு என்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார்.
அதாவது உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. சகேயுவே, இதுவரை நீ செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இன்றைக்கு உன் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. உனக்கு மாத்திரமல்ல, உன் குடும்பத்திற்கு அந்த ரட்சிப்பு, அந்த சாபம் என்கிற அந்த பாவத்தினால் உண்டான சாபத்திலிருந்து ஒரு விடுதலை, அந்த நிம்மதியற்ற சூழ்நிலை மாறி வீட்டுக்குள்ள ஒரு சமாதானம். சகேயு மனம் திரும்பினது நிமித்தம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, பாவ மன்னிப்பாகிய தேவ சமாதானம். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை, உங்களுடைய உள்ளத்துக்குள்ள சமாதானம் இல்லை, சமாதானமற்ற நிலைமையில குழப்பத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு சாபம் தொடருகிறது, இந்த பாவம் என் வாழ்க்கையில இருக்கிறது, பண ஆசை இருக்கிறது, எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஏமாற்றி ஏமாற்றி சம்பாதித்து நிம்மதி போய்விட்டது, ஏதோ ஒரு பாவ பழக்க அடிமையாக்கி விட்டது. இந்த நிலைமையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அந்த ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை, பரிசுத்த வாழ்க்கை, தேவ சமாதானம். இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற மிக முக்கியமான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, நான் ஊழியத்துக்கு அர்ப்பணித்த ஆரம்ப நாட்கள் சென்னையில் அப்ப நான் இருந்தேன். அப்போ ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு நண்பர் வந்து தன்னுடைய அனுபவத்தை சாட்சியாய் சொன்னார். அவர் வந்து தமிழ்நாட்டு இந்த போக்குவரத்து துறை இருக்கிற பஸ்ஸில் கண்டக்டராக அவர் பணி செய்தார். பஸ்ஸில் கண்டக்டராக அவர் பணி செய்தார். நடத்தினர், டிரைவர் இருப்பாங்க, நடத்தினர் இருப்பாங்கல்ல, கண்டக்டர். அந்த நாட்களில் பஸ்ஸில் ஏறும் பொழுது அந்த சில காய்கறிகள், சில லக்கேஜுகள், சில பொருட்களை பெருசாக வாங்கிட்டு போவாங்க. வியாபாரத்துக்காக சிலர் பொருட்களை கொண்டு போவாங்க. அந்த பஸ்ஸில் அந்த பொருளை ஏற்றினால் லக்கேஜுக்கு அந்த பொருளுக்கு ஒரு டிக்கெட் வாங்கணும். இவங்க பிரயாணப்பட ஒரு டிக்கெட் எடுக்கணும், லக்கேஜுக்குன்னே ஒரு டிக்கெட் எடுக்கணும். இது அரசாங்க ஒழுங்கு. சின்ன பை வச்சிருந்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கூடைகள், பெரிய பொருட்கள் இருந்தால் அந்த லக்கேஜுக்கு ஒரு டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கண்டக்டர் என்ன செய்வார்னா, இவங்களுக்கு மட்டும் டிக்கெட் கொடுப்பார். இந்த பொருளுக்கான டிக்கெட்டு காசை வாங்கி கொள்ளுவார், டிக்கெட் கொடுக்க மாட்டார். அந்த காசை தான் பாக்கெட்டில் போட்டு விடுவார். அது அரசாங்கத்துக்கு போக வேண்டிய பணம், அதை எடுத்து தான் பாக்கெட்டில் போட்டு கொள்ளுவார். அதுக்கு டிக்கெட் கொடுக்க மாட்டார். இப்படி தினந்தோறும் கொஞ்சம் காசை அநியாயமாக சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வருவார். அப்போ அவருக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்கிறாரு, அவர் வேலையில் உண்மை இல்லை, அரசாங்கத்தை ஏமாற்றி அந்த காசை பையில போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுவார். இப்படி சில வருடங்கள் கடந்தார். ஒரு நாள் ஆண்டவர் இயேசு அவரை சந்தித்தார். ஒரு கூட்டத்தில் அவரோடு பேசின போது தன் பாவத்தை உணர்ந்த மனம் திரும்பி, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, எனக்கு பாவ மன்னிப்பின் சமாதானம் வேணும், எனக்கு நிம்மதியே இல்லைன்னு ஜெபம் பண்ணினார். அப்போ ஆண்டவர் அவரை உணர்த்தினார், நீ அரசாங்கத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தாய், அரசாங்கத்துக்கு போக வேண்டிய காசை எடுத்து உன் பாக்கெட்டில் போட்டு கொண்டாய், அதை நீ சரிப்படுத்தணும்னு சொன்னார். அவர் அறிக்கையிட்டார், ஆண்டவரே அது பாவம் தான், நான் தப்பு பண்ணிட்டேன், அரசாங்கத்தை ஏமாத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னார். ஆண்டவர் சொன்னார், நீ சும்மா மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க முடியாது தம்பி, நீ அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். அநியாயமாக கவர்மெண்ட் பணத்தை கொள்ளையடிச்சல்ல, திருப்பி கொடு, அப்பதான் நான் உன்னை ரட்சிக்க முடியும், அப்பதான் உனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். சகையை திருப்பி கொடுத்தான்ல, அநியாயமாய் வாங்கினா 4 மடங்கா திருப்பி கொடுக்கிறேன். ரட்சிப்பை சும்மா வராது, பரலோக பாக்கியத்தை சும்மா பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம சில காரியத்தை ஆண்டவர் உணர்த்தினால் செய்யணும். அப்ப நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேட்டார். ஆண்டவர் சொன்னார், நீ கணக்கு போடு, ஒரு ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு காசு கொண்டு வந்திருப்ப. அப்ப அவர் கணக்கு போட்டார், கிட்டத்தட்ட இவ்வளவு இருக்கும் ஆண்டவரே. எத்தனை வருஷம்? இத்தனை வருஷம். அந்த பணத்தை அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுன்னு சொன்னார். நீ திருப்பி கொடுத்தால் உன் பாவத்தை நான் மன்னிச்சு உனக்கு சமாதானம் தருவேன் அப்படின்னு. இது எவ்வளவு கடினமான காரியம் இல்லை? உடனே அவர் கீழ்ப்படிந்து அவர் அந்த பணத்தை கொண்டு போய் பேங்கில் கொடுத்து ஒரு செக் எடுத்து ஒரு கடிதம் எழுதினார் மேல் அதிகாரிக்கு, நான் இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் நான் டிரான்ஸ்போர்ட்டில் பஸ்ஸில் வேலை செய்கிறேன், நான் இந்த லக்கேஜுக்குள்ள காசெல்லாம் டிக்கெட் கொடுக்காம ஏமாற்றி எடுத்துக்கொண்டேன், அது கிட்டத்தட்ட இவ்வளோ பணம் வருது, அந்த பணத்துக்கான செக்கை நான் வைத்திருக்கிறேன், என்னை மன்னிச்சு அந்த செக்கை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு லெட்டர் எழுதி மேல் அதிகாரிகிட்ட கொண்டு கொடுத்தார். அந்த அதிகாரி அவர் வாசித்த உடனே அவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அவர் ஆச்சரியப்பட்டு என்னையா இதுன்னு கேட்டார். ஆமாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அரசாங்கத்தை ஏமாத்திட்டேன், அது அரசாங்கத்துக்கு போக வேண்டிய காசு, அதை என் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டேன். சரி, நீ தப்பு பண்ணிட்ட, இப்போ தப்பு நீ உணரல, உணர்றேன், நான் மனம் திரும்புகிறேன், இயேசு என்னை உணர்த்தினாரு. சரி, ஆண்டவர்கிட்ட அறிக்கை இட்டுட்டல, ஆமா சரி, இனிமே நல்லவனா இரு, இனி நீ ஏமாத்தாத, நீ நல்லவனா இருந்துக்க, அதுக்கு எதுக்கு இப்படி கடிதம் கொடுக்குற அப்படின்னார். இல்லை, இயேசு எனக்கு சொன்னார் நான் கீழ்ப்படியணும் இல்லைன்னு சொல்லி. இல்லை தம்பி, இந்த கடிதத்தை வச்சு உன் செக்கையை வச்சு நான் மேல் அதிகாரிக்கு அனுப்பினா நீ தப்பு பண்ணது உறுதியாகிவிடும். இதுவரைக்கும் நீ தப்பு பண்ணது அரசாங்கத்துக்கு தெரியாது, நீ ஏமாத்திருக்கின்றது யாருக்கும் தெரியாது, இது உனக்கு ஆண்டவருக்கும் உள்ள காரியம். இந்த கடிதத்தை பணத்தை நான் மேலதிகாரிக்கு அனுப்பினா அவங்களுக்கு நீ திருடுனது உண்மையாகிவிடும், ஆதாரமாகிவிடும். அப்ப ஆதாரம் ஆயிட்டா உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடலாம், உன்னை ஒருவேளை வேலையை விட்டு தூக்கினாலும் தூக்க முடியும், வேலை போயிடும், அல்லது உனக்கு டெம்பரரியா வெளியாக்கிடுவாங்க, அல்லது வேலையை நீ இழக்கிற வேண்டியது வந்துடும், இது ஆதாரமாகிவிடும். அதனால போ, இனி நல்லவனா இரு தம்பி, இதை கொண்டு போன்னு சொன்னார்.
இவர் சொன்னார், இல்லை, என்னை வேலையை விட்டு எடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் பாவம் மன்னிக்கப்படணும், இயேசு என்னை ரட்சிக்கணும், எனக்கு அந்த பாவ மன்னிப்பின் சந்தோஷம் வேணும், அதனால என்னை வேலையை விட்டு எடுத்தாலும் பரவாயில்லை. என் இயேசு சொன்னார், பணத்தை திருப்பி கொடுக்க சொன்னார். அதனால அந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும், அரசாங்கத்தை நான் ஏமாத்திட்டேனே, நீங்க கொடுங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவ சமாதானம் வேணும், என் ஆண்டவர் இயேசு எனக்கு வேணும்னு சொல்லி கடிதத்தை கொடுத்தார். அந்த அதிகாரி சரி நீ சொல்ற நான் என்ன செய்யறதுன்னு மேலதிகாரிக்கு அனுப்பிட்டார். இப்போ ஆதாரம் கிடைச்சிட்டு இவர் பாவம் செய்திருக்கிறார், தப்பு பண்ணியிருக்கிறார் என்பதாக உடனே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு எடுத்துட்டாங்க அவரை. வேலையை விட்டு நிறுத்தின உடனே ஏழை குடும்பம் தான், அவருடைய வருமானத்தை வச்சு தான் குடும்பம். இப்போ பண கஷ்டம். ஆனால் தினசரி அங்கங்கே போய் வேலை செய்து, கூலி வேலை செய்து அந்த பணத்தை கொண்டு வந்து கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்தினார். ஆனால் அவருக்குள்ள ரட்சிப்பின் சந்தோஷம், என் பாவத்தெல்லாம் இயேசு மன்னிச்சிட்டாரு, என் உள்ளத்துல இயேசு வந்துட்டான்னு ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். குடும்பம் கொஞ்சம் பண கஷ்டத்திலே கடந்து போனது. சில மாதங்கள் கடந்தது. ஒரு நாள் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், போக்குவரத்து துறையிலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் சொன்னது, நீ கொடுத்த உன்னுடைய கடிதத்தை வைத்து நீ தவறு செய்து விட்டாய் என்பதை வைத்து உன்னை டிஸ்மிஸ் பண்ணினோம். இது உண்மைதானா என்பதை நாங்கள் கண்டுபிடிப்பதற்கு உன்னை நாங்கள் சில மாதமாய் கவனித்தோம். நீ உண்மையாய் மனம் திரும்பி இப்போ ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்வதை நாங்கள் கவனித்தோம். இப்படி ஒரு நேர்மையான ஆள் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை என்று உன்னை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக் கொள்ளுகிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, இப்படி நேர்மையான ஆளுதான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை என்று உனக்கு ப்ரொமோஷன் கொடுக்கிறோம், செக்கிங் இன்ஸ்பெக்டராக ப்ரொமோஷன் கொடுத்து சேர்த்துக் கொள்கிறோம் என்று கடிதம் வந்தது. அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷ சாட்சியாக சென்னையில் அவர் சொன்னார், சாட்சியாக சொன்னார். எனக்கு அன்பான ரட்சிப்பு என்பது எல்லா லஞ்சம் ஊழெல்லாம் பண்ணிட்டு ஆண்டவரை மன்னிச்சிருங்கன்றதோடு நிற்கிறது இல்லை, திருப்பி கொடுக்கணும். யாரிடத்திலாவது அநியாயமாய் அடுத்தவங்க சொத்தை அபகரித்திருந்தால் அதை திருப்பி கொடுக்கணும். உங்களை நம்பின மக்களை ஏமாற்றி காசை ஏமாற்றி எடுத்திருந்தால் அதை திருப்பி கொடுக்கணும். அப்பதான் பாவம் மன்னிக்கப்படும், பரலோக பாக்கியம் கிடைக்கும். லஞ்சம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். நீங்கள் ஊழல் பண்ணின பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். ஒரு நண்பர் பாருங்க, அவர் இந்து குடும்பத்தை சார்ந்தவர். அவர் வந்து இந்து குடும்பத்தில் பக்தியா இருந்து வந்தவர். இப்ப ரட்சிக்கப்பட்டுட்டார். அவர் வந்து ஒரு நாள் என்கிட்ட பேசும்போது சொன்னார், பிரதர், நான் வந்து இந்து குடும்பத்தில் இருந்து பிறந்து வளர்ந்தவன். எங்க இந்து மார்க்கத்தில் இந்த வரதட்சணைலாம் பாவம் கிடையாது. வரதட்சணை கேட்டு வாங்கி கொள்வோம், நகை வரதட்சணை என்பது.
எனக்கு நான் ரட்சிக்கப்பட முன்னாலே கல்யாணம் ஆயிற்று. எனக்கு திருமணமாகும் போது மனைவி வீட்டிலேருந்து இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ இத்தனை லட்சம் வேணும், இவ்வளோ நகை வேணும் கேட்டு வாங்கி தான் கல்யாணம் பண்ணோம். எனக்கு குழந்தைகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். இயேசு தான் மெய்யான ஆண்டவர், பாவத்தை மன்னிக்கிறவர் என்பதை அறிந்து நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன். நான் ரட்சிக்கப்பட்ட உடனே ஆண்டவர் சொன்னார், கல்யாணமாகி இப்போ பல வருஷம் ஆயிட்டு, 10-15 வருஷம் ஆயிட்டு. ஆண்டவர் சொன்னார், நீ திருமணம் பண்ணும்போது உன் மாமனார் வீட்டிலேருந்து வரதட்சணைன்னு கேட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி பணம் வாங்கினர்ல, பாவம் அவங்க கடன் வாங்கி உனக்கு கொடுத்தாங்க வரதட்சணைன்னு, கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணட்டுன்னு கொடுத்தாங்க. இன்னொருத்தரை நீ கடன்காரன் ஆக்குனர்ல, அது பாவம் தானே ஆண்டவர் சொன்னாராம். ஆமா ஆண்டவரே, அது அப்போ எனக்கு தெரியாதே, இதெல்லாம் பாவம்னு எனக்கு தெரியாத ஆண்டவரே, இப்போதானே நான் கிறிஸ்தவன் ஆகியிருக்கிறேன். ஆனாலும் உன்னால் அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சுல்ல, உன்னால் அவங்க கடன்காரர் ஆனாங்கல்ல, ஆமா, அந்த பணத்தை திருப்பி கொடுன்னார் ஆண்டவர். உடனே அவர் ஜபம் பண்ணி கணக்கு போட்டார். வரதட்சணை வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது? 10-15 வருஷம். பேங்க் வட்டி எவ்வளவு? இத்தனை லட்சத்துக்கு கணக்கு போட்டு அவ்வளோ பணத்தை கொண்டு போய் மாமனார் கையில் கொடுத்தார். மாமனார்கிட்ட போய், உங்கள்கிட்ட நான் 15 வருஷத்துக்கு முன்னால் வரதட்சணை கேட்டு வாங்கினால அந்த பணத்தை வட்டியோடு திரும்பி தர்றேன்னு. அவர் அப்படியே ஆச்சரியமா பார்க்குறாரு, ஏன் தர்றீங்க? இயேசு எனக்கு சொன்னார், இப்ப நான் அவரை தான் ஆண்டவராய் நம்புகிறேன். அவர் சொன்னார் பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லி, அதனால நான் கொடுக்கிறேன்னு சொல்லி. அவருக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? மனிதனை பாவத்தை உணர்த்தி வாங்கின அநியாய பணத்தை திருப்பி கொடுக்க சொல்ற கடவுள் இருக்கிறாரா? அவர் தான் இயேசு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப நிறைய பேரோட ஆண்டவர் பேசுறாரு. அநியாயமா மிரட்டி காசு வாங்கினீங்களா வரதட்சணை, யார் யாரை திருப்பி கொடுக்க சொல்றாரோ வட்டியோட போய் திருப்பி கொடுத்துருங்க. அப்பதான் பரலோகத்துக்கு வர முடியும். வியாதியில சுகம் பெறலாம், விடுதலை கிடைக்கலாம், பரலோகத்துக்கு வரணுமானா வசனத்துக்கு கீழ்ப்படியணும். ஆமேன்னு சொல்லுங்க. பெண்களுக்கு சந்தோஷம் வர ஆரம்பிச்சிட்டு, அப்ப நம்ம கணவர் திருப்பி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி. யாரா இருந்தாலும் அதுதான். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, சகேயு அநியாயமாய் வாங்கினதை நான் நாலத்தனையாய் திரும்ப கொடுக்கிறேன். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, பாவ மன்னிப்பு வந்தது. பாவ மன்னிப்பு சாதாரணமாய் கிடைக்கிறது அல்ல. இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தி சம்பாதித்தது. அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்த்து பாவ மன்னிப்பை நமக்கு ஏற்படுத்தினார். பாவத்தை விட்டு மனம் திரும்பி வரும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பு என்கிற ஆசீர்வாதம். இதுதான் மிக முக்கிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாம நீங்க சுகம் பெறலாம், விடுதலை பெறலாம், கோடி கோடிய பணத்தை பெற்றுக்கொள்ளலாம், சொத்துக்களை பெறலாம், அதை வைத்து பரலோகத்துக்கு போக முடியாது.
பரலோகம் என்கிற பாக்கியத்தை பெற வேண்டுமானால் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் வர்றேன் உன் வீட்டுக்கு, உன் வீட்டில் வந்து நான் சுத்திகரிக்கிறேன், பாவ மன்னிப்பை உனக்கு தருகிறேன், ரட்சிப்பை தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஏதோ ஒரு பாவத்தை விட முடியல, குடிப்பழக்கம், மதுபானம், ரகசிய பாவங்கள், இந்த பாவத்தை விட முடியல, நிம்மதியும் இல்லை. இயேசு இன்னைக்கு விடுதலை தருவார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நான் பாவிதான், என்னை மன்னித்து எனக்கு விடுதலை தாரும். நீங்க பாவத்தை மறைக்காமல் அறிக்கையிட்டால் எந்த பாவத்தை மன்னித்து விடுதலை கொடுக்க இயேசு வல்லமை உள்ளவர். உங்களுக்கு தேவை பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை. அது ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் இந்த புது வருஷ நல்வாழ்த்துக்கள். ஆண்டு சொல்லுகிறார், உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். I will come to you and I will bless you. நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். நீங்கள் ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம். அந்த பிஸ்னஸ் தளத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம், வேலையில் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், அவனுடைய ஸ்கூலில் காலேஜில் நீங்கள் படிக்கிற இடத்துலையும் அவர் உங்களோடு கூட வந்து உங்களை ஆசீர்வதித்து படிப்பிலை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், உங்களுடைய சபையில் அல்லது கிராமத்தில் பட்டணத்தில் எங்கே ஊழியம் செய்கிறீர்களோ அந்த ஊழிய ஸ்தலத்தில் வந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த மாதிரி ஆண்டு சொல்லுகிறார், நானே உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதாக. இயேசு கிறிஸ்து எரிகோ என்ற பட்டணத்திற்கு வருகிறார். அங்கே ஒரு மனிதனை சந்திக்கிறார், சகேயு என்கிற ஒரு மனிதன். அவர் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்தார் என்பதாக. ஆனால் அவருடைய உள்ளத்தில் சமாதானம் இல்லை. அவர் இயேசுவை பார்க்க விரும்புகிறார். இயேசு அவரை சந்தித்தார். அவனை சந்தித்து என்ன ஆசீர்வாதம் கொடுத்தார் தெரியுமா? ரட்சிப்பு. இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. இது ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் சகேயுவுக்கு மாத்திரம் அல்ல, அவன் முழு குடும்பத்திற்கும் அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அருளி செய்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இயேசு என்ற பெயரின் அர்த்தமே தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அவர் இந்த உலகத்தில் வந்ததின் பிரதான நோக்கமே மனிதர்களை பாவத்திலிருந்து ரட்சிப்பது. அதற்காகத்தான் சிலுவையிலே தன்னை மரிக்க ஒப்பு கொடுத்து அவர் சிந்தின இரத்தத்தின் மூலம் மனிதனுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து மகிழ பண்ணுகிறார். உங்கள் வாழ்க்கையில இந்த ரட்சிப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீங்களா? இல்லாவிட்டால் ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க தான் உங்களோடு பேசுகிறார்.
நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார்ல. உண்மையாய் பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது, நம்ம காரியத்தை சரிப்படுத்தும் பொழுது, முதலாவது ஆண்டவர் கொடுக்கிற ரட்சிப்பின் சந்தோஷம், ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாயிருக்கும். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த புது வருஷத்திற்காய் ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம், நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே ஸ்தோத்திரம். உங்க கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் அறிந்து கொண்டேன். எனக்கு, எங்க குடும்பத்திற்கு இந்த ஆசீர்வாதம் வேண்டும், ரட்சிப்பின் சந்தோஷம் வேண்டும், பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சி வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும். ஆண்டவரே, நீங்களுடைய பாவங்களை, அக்கிரமங்கள், மீறுதல்களை மன்னித்து அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும், எங்கள் குடும்பத்திற்கு தாரும். நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிறபடியால் ஆண்டவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும், அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நீர் தாரும். நான் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் எங்களுக்கு உண்டாகட்டும், எங்க குடும்பத்திற்கு உண்டாகட்டும், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர். நீர் வந்து எங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்று முதல் மாற்றத்தையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். நான் விசுவாசிக்கிறேன், அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.